கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காணொலியை காண்கிற உங்கள் யாவரையும், விசேஷமாக ஊழியர்களை, ஊழியத்திலே ஈடுபட்டிருக்கிறவர்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். திருச்சபையின் வளர்ச்சிக்கு வேதம் கூறும் ஆலோசனைகளை பற்றி இந்த காணொலியிலே நாம் பார்க்க போகிறோம். திருச்சபை வளரும் என்பது வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிற ஒரு சத்தியம். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். அதே அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகத்துல வேறு இரண்டு இடங்களிலே கூட நம்ம காண்கிறோம், சபைகள் விசுவாசத்தில் ஸ்திரப்பட்டு நாளுக்கு நாள் பெருகின என்று. அது மாத்திரமல்ல, பரிசுத்த ஆவியின் ஆறுதலோடும் சமாதானத்தோடும் சபைகள் நடந்து பெருகின என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியானா தேவனால் ஸ்தாபிக்கப்படுகிற சபை, தேவனால் கட்டப்படுகிற சபை, இயேசு கிறிஸ்து தலையாய் இருக்கிற சபை நிச்சயமாய் வளரும் பெருகும் என்பது நிதர்சனமான ஒரு உண்மை, மறுக்க முடியாத ஒரு உண்மை. அதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன என்பதை குறித்து இந்த காணொலியில நம்ம பார்ப்போம். முதலாவது காரியமாக, திருச்சபை வளர்ச்சிக்கு சபையாய் சேர்ந்து, ஊழியர் மாத்திரமல்ல, இந்த சபையின் மேய்ப்பர் மாத்திரமல்ல, சபையின் மூப்பர்கள் மாத்திரமல்ல, சபையில ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தவர்கள் மாத்திரமல்ல, சபையாய் சேர்ந்து செய்ய வேண்டிய முக்கியமான காரியம் ஊக்கமான ஜெபம். உற்சாகமான ஊக்கமான ஜெபம் திருச்சபை வளர்ச்சியை உண்டாக்கும். இரண்டாவதாக ஒழுங்கான வேத தியானம். அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தின்படி ஒழுங்கான முறைப்படியான வேத தியானம், வேதத்தை தியானிப்பது, சபையாய் சேர்ந்து சபை விசுவாசிகளும் ஊழியரும் சேர்ந்து வேதத்தை தியானித்து கற்றுக்கொள்வது அந்த திருச்சபை வளர்ச்சிக்கு மிக அதிகமாக பயன்படும். வேதத்தை தியானிக்கும் பொழுது தனிப்பட்ட விதத்திலே ஒவ்வொரு விசுவாசியும் ஆவிக்குரிய வளர்ச்சி அடைகிறார்கள். வளர்ச்சி அடைகிற விசுவாசி கர்த்தருக்காக கிரியை செய்ய ஆரம்பிப்பார்கள். கர்த்தரை குறித்து சாட்சியிட ஆரம்பிப்பார்கள். கர்த்தருடைய சுவிசேஷத்தை, இயேசுவின் நற்செய்தியை அறிவிக்க ஆரம்பிப்பார்கள். ஜனங்களுக்காக ஊக்கமாக ஜெபிக்க ஆரம்பிப்பார்கள். ஜனங்களுக்காக தியாகம் செய்ய ஆரம்பிப்பார்கள். வார்த்தையிலும் வாழ்க்கையிலும் இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்த ஆரம்பிப்பார்கள். அப்படி செய்வது நிச்சயமாய் வளர்ச்சியை கொண்டு வரும். சோ இரண்டாவது காரியம் ஒழுங்கான வேத தியானம். மூன்றாவதாக உறுதியான சுவிசேஷ ஊழியத்தை திருச்சபை செய்ய வேண்டும். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலிருந்து இருபத்தி நான்காம் வசனமும் இருபத்தி ஐந்தாம் வசனம், இந்த ரெண்டு வசனங்களை நம்ம பார்க்கும் பொழுது இந்த காரியத்தை கற்றுக்கொள்ளலாம். திருச்சபையானது உறுதியான சுவிசேஷ ஊழியத்துல ஈடுபட வேண்டும். எதிர்ப்புகளை பார்த்து பயந்து போய்விடாம ஆண்டவர் எங்கெல்லாம் திறந்த வாசலை வைக்கிறாரோ அந்த இடத்திலெல்லாம் சுவிசேஷ ஊழியத்தை தொடர்ந்து செய்ய வேண்டும். ஏனென்றால் சுவிசேஷத்தை கேட்பதினாலே தான் ரட்சிப்பு உண்டாகிறது என்பதை ரோமர் புஸ்தகத்தில வாசிக்கிறோம். ரட்சிப்பு உண்டாவதற்கு முதலாவது யூதருக்கும் பின்பு கிரேக்கருக்கும் ரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவ பலனாய் இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறதே. அப்படியானா உறுதியான சுவிசேஷ ஊழியம், அதுல சோர்ந்து போகாம, அதுல பின்வாங்கி போகாம, அது தடைப்படுவதற்கு இடம் கொடுக்காம உறுதியான சுவிசேஷ ஊழியத்தை திருச்சபை செய்ய வேண்டும். நான்காவது காரியமாக தரமான வேத போதனைகள் இருக்க வேண்டும். எல்லா விசுவாசிகளுக்கும் இல்லை என்றாலும் கூட யாரெல்லாம் கர்த்தருக்குள்ள வளர வேண்டும் என்று விரும்புகிறார்களோ, யாரெல்லாம் கர்த்தரை வெளிப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார்களோ, யாரெல்லாம் கர்த்தருக்காக செயல்பட வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அவர்களை பிரித்தெடுத்து அவர்களுக்கு தரமான வேத போதனைகள், அடிப்படை அஸ்திபார உபதேசங்களில் ஆரம்பித்து நல்ல வேத போதனைகளை அவர்களுக்கு செய்யும் பொழுது அவர்கள் அதனால செதுக்கப்படுகிறார்கள், அதனால் அவர்கள் உருவாக்கப்படுகிறார்கள். அது அவர்கள் கர்த்தருக்காக கிரியை செய்ய பிரயோஜனப்படும். ஐந்தாவது காரியமாக ஆவியானவரால் அனுதினமும் நடத்தப்படுதல். ஆவியானவர் நம்மை நடத்த வேண்டும் என்று திருச்சபை எதிர்பார்க்க வேண்டும். அப்போஸ்தலர் நடபடிகள் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் நம்ம வாசிக்க வாசிப்போமானால் அங்கே ஆவியானவரால் நடத்தப்படுகிற அனுபவத்தை நாம பார்க்க முடியும். ஆவியானவர் நம்மை நடத்த முடியும், நம்மோடு பேசி நமக்கு ஆலோசனை தந்து நம்மை பலப்படுத்தி நம்மை உற்சாகப்படுத்தி நமக்கு ஞானத்தை கொடுத்து நம்மை ஆவியானவர் நடத்த முடியும். சோ ஆவியானவரால் அனுதினமும் வழி நடத்தப்படுகிற சபையானது நிச்சயமாய் பெருகும், வளர்ச்சி அடையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆறாவது காரியமாக தரிசனத்துடன் செயல்படும் ஜபக்குழுக்களை நாம் சபையில ஏற்படுத்த வேண்டும். அப்போஸ்தலர் நடபடிகள் புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் இரண்டாம் வசனம் மூன்றாம் வசனம் வாசிக்கும் பொழுது அதை அறிந்து கொள்ளலாம். தரிசனத்தோடு ஜபக்குழுக்கள் கடமைக்காக இல்லாம, ஜபக்குழுக்கள் சபையில ஒரு ஒரு என்ன சொல்றது இடத்தை நிரப்புவதற்காக இல்லாம, எங்களுடைய சபையிலும் ஜபக்குழுக்கள் இருக்கிறது என்று இல்லாம, அந்த ஜபக்குழுக்களுடைய தரிசனம் என்ன, எந்த நோக்கத்திற்காக ஜபக்குழுக்கள் ஸ்தாபிக்கப்படுகிறது என்பதுல நாம தெளிவா இருந்து அந்த ஜபக்குழுக்களை தரிசனத்துக்கு நேராக தரிசனத்தோடு கூட நடத்தப்படுவார்கள் என்றால் அந்த திருச்சபை வளர ஆரம்பிக்கும். ஏழாவது காரியமாக சபை பெருக்கத்திற்கான தலைமைத்துவ பயிற்சி. சபை பெருக்கத்திற்கான தலைமைத்துவ பயிற்சி. யாரெல்லாம் சீஷத்துவ குணாதிசயத்தோடு இருக்கிறார்களோ, யாரையெல்லாம் நம்பி பொறுப்புகளை கொடுக்க முடியுமோ, யாரெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையில கிறிஸ்தவ குணாதிசயத்தை வெளிப்படுத்துகிறார்களோ, அதாவது சிம்பிளா சொல்ல போனா யாரெல்லாம் சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ்கிறார்களோ அவர்களை பிரித்தெடுத்து அவர்களுக்கு சபை பெருக்கத்திற்கென்று தலைமைத்துவ பயிற்சி கொடுக்கலாம், லீடர்ஷிப் ட்ரைனிங் கொடுக்கலாம். சிலர் ஜபக்குழுக்களை நடத்த வேண்டியிருக்கும், சிலர் சிறுவர் ஊழியத்தை நடத்த வேண்டியிருக்கும், சிலர் வேத பாட போதனைகளை நடத்த வேண்டியிருக்கலாம், சிலர் வீடு சந்திப்புகளை நடத்த வேண்டியிருக்கலாம், சிலர் சபை நிர்வாகத்தை கவனிக்க வேண்டியிருக்கலாம், சிலர் காணிக்கைகளை தசம பாகங்களை ஒழுங்குபடுத்தி அதை சபையின் வளர்ச்சிக்காக சபையின் தரிசனத்துக்காக செயல்படுத்த வேண்டியிருக்கலாம். இப்படி ஒவ்வொரு பகுதியிலும் பொறுப்பா பொறுப்புகள் இருக்கிறது இல்லையா? அந்த பொறுப்புகளை நிர்வகிக்க பொறுப்பாளிகளை, அந்த பொறுப்பாளிகளை தான் தலைவர்கள் என்று நாம சொல்லுகிறோம். இதை குறித்து அப்போஸ்தலர் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல நம்ம வாசித்து கற்றுக்கொள்ள முடியும். எட்டாவது காரியமாக விசுவாசிகளை சீஷர்களாக பயிற்றுவித்தல். அருமையான தேவ பிள்ளைகளே, எப்படி இந்த உலகத்துல மாம்சத்தின்படி பிறக்கிற ஒரு குழந்தை குழந்தை பருவத்தில ஆரம்பித்து அடுத்தது வாலிப பருவத்திற்கு சென்று அதற்கப்புறம் ஒரு அடல்ட்டா வயது முதிர்ந்தவரா மாறுகிறதோ, அதே போல ஒவ்வொரு சபையிலும் விசுவாசிகள் சபைக்குள்ள விசுவாசித்து வருகிறார்கள். அவர்களை சீஷர்களாக உருவாக்க சபையானது, தலைமைத்துவமானது, அந்த ஊழியர்கள் பிரயாசப்பட வேண்டும். விசுவாசி விசுவாசிகளாகவே கடைசி வரைக்கும் இருக்காம அடுத்தது சீஷர்களாக மாற வேண்டும். விசுவாசித்து வருகிற சீஷர்கள் கீழ்ப்படிந்து வாழ்க்கையில சாட்சியை வெளிப்படுத்தி சீஷர்களாய் மாற வேண்டும். அப்படி சீஷர்களாய் இருக்கிறவர்கள் தான் ஒரு காலத்துல அழைப்புக்கு கீழ்ப்படிந்து அர்ப்பணித்து ஊழியர்களாய் மாறுவார்கள். சோ விசுவாசிகளை சீஷர்களாக பயிற்றுவித்தல் சபை செய்ய வேண்டிய எட்டாவது காரியம். இது எதற்காக? திருச்சபை வளர்ச்சிக்காக. இதை குறித்தும் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல நாம் படித்து கற்றுக்கொள்ள முடியும். ஒன்பதாவது காரியமாக வீட்டு ஜபக்குழுக்களை உருவாக்குதல். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்துல வாசிக்கும் பொழுது அவர்கள் வீடுகள் தோறும் கூடி என்று எழுதப்பட்டிருக்கு. அருமையான தேவ பிள்ளைகளே, தேவ ஊழியர்களே, திருச்சபையில நாம வாரம் ஒரு முறை கூடி வருகிறோம் எல்லாரும் சேர்ந்து. அது மாத்திரம் போதாது, ஆங்காங்கே வீடுகளிலே வீடுகளிலே கூடி, அருகாமையில் இருக்கிற வீடுகளில் இருக்கிறவர்கள் எல்லாம் கூடி ஆங்காங்கே ஜெபிக்க ஆரம்பிச்சா, துதிக்க ஆரம்பிச்சா, வேதத்தை தியானிக்க ஆரம்பிச்சா, வேத வசனங்களை பகிர்ந்து கொள்ள ஆரம்பிச்சா, சாட்சியை பகிர்ந்து கொள்ள ஆரம்பிச்சா, அந்த வீட்டு ஜபக்குழுக்கள் பெருக்கம் அடைய ஆரம்பிக்கும். அது திருச்சபை வளர்ச்சிக்கு மிக அளவில், மிக பெரிய அளவில பிரயோஜனமாக இருக்கும். இதை குறித்து சிலர் இதற்கான வாய்ப்பு இல்லை, இதற்கான சூழ்நிலை இல்லை என்று சொல்லலாம். சமீபத்துல நான் கேள்விப்பட்ட ஒரு காரியம், கொரிய சவுத் கொரியா, தென் கொரியா தேசத்துல நடக்கிற ஒரு காரியம். அங்க அநேகர் வேலைக்கு அதிகாலையிலே வேலைக்கு சென்று சாயங்காலம் ஆன பிறகு ஒரு ஏழு மணிக்கு மேலதான் அவங்க வீட்டுக்கு வருவாங்க. அதனால அவர்கள் இந்த வீட்டு சபைகளை எப்படி நடத்துவது என்று யோசித்துக் கொண்டிருக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. எப்படின்னா, வேலைக்கு செல்லாமல் வீட்டில் இருக்கிற பெண்கள், அருகாமையில அருகருகே இருக்கிற பெண்கள் கூடி மதிய நேரத்துல ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. மதியம் ரெண்டு மணில இருந்து லஞ்ச் முடிச்சுட்டு ரெண்டு மணிக்கு போய் ரெண்டுல இருந்து மூணு மணி வரைக்கும் ஜெபிச்சு நாலு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிடுவாங்க. அருமையான தேவ பிள்ளைகளை, நீங்க ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று தீர்மானம் பண்ணினால் வழிகளை கர்த்தர் திறந்து கொடுக்க முடியும். ஏன் நாம ஈவினிங் தான் நடத்தணும்? யோசிச்சு பாருங்களேன். ஏன் நம்ம ஈவினிங் தான்? காலையில பத்து டு பதினொன்னு அவரவர் வீடுகள்ல நடத்தலாம், மதியத்துல நடத்தலாம், ஈவினிங்ல நடத்தலாம். எந்த நேரத்துல வேண்டுமானாலும் கூடி ஜெபிக்கிற வீட்டு ஜெப குழுக்களை நம்ம உருவாக்க முடியும். இது ஒன்பதாவது காரியம். பத்தாவது காரியமாக கிளை சபைகளை உருவாக்குதல். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்துல இதை பற்றி நாம படித்து கற்றுக்கொள்ள முடியும். கிளை சபைகள், அநேக சபைகள், ஒரு ஒரு மரம் போல சபை வளரும் போது அதுல அநேக கிளைகள் உண்டாக முடியும். அதே போல ஒரு சபையானது தேவ சித்தத்தின்படி பெருக்கம் அடைந்த நிச்சயமாக அந்த ஒரு சபையின் மூலமாய் பல சபைகள் உருவாகும். அருமையான தேவ ஊழியர்களை, இந்த வார்த்தை நன்றாய் கவனிங்க. உங்களுடைய சபையானது தேவனால் நடத்தப்பட்டு கர்த்தராக இயேசு கிறிஸ்துவினால் போஷிக்கப்பட்டு கர்த்தருடைய ஆவியானவர் உங்க சபையை வழி நடத்தி கொண்டிருந்தா நிச்சயமாய் பெருக்கம் அடையும். அப்படி பெருக்கம் அடைந்தா ஒரு சபை மாத்திரம் அல்ல, அந்த ஒரு சபையிலிருந்து பல ஊழியர்கள் எழும்புவார்கள். அதன் மூலமா பல கிளை சபைகள் உருவாகும். இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்க. ஒரு சபையை மாத்திரம் பெருக்கம் அடைய செய்கிறது தேவ நோக்கம் அல்ல, அதன் மூலமாய் பல சபைகளை உருவாக்கணும். இது ஒரு கான்செப்டா நான் படிச்சிருக்கிறேன். சர்ச் பிளான்டிங் சர்ச்சஸ், சபைகளை ஸ்தாபிக்கிற சபைகளை நாம் உருவாக்க வேண்டும். சபைகளை ஸ்தாபிக்கிற சபைகளை நாம் உருவாக்கும் பொழுது அது அநேகரை கர்த்தருடைய ராஜ்யத்துக்குள்ள இழுத்து கொள்ள ஏதுவாய் இருக்கும். சபைகளை ஸ்தாபிக்கிறதுக்கு நாம முயற்சி பண்ணணும். அநேக சபைகளை நாம ஸ்தாபிக்கும் பொழுது அநேக இடங்களில ஜனங்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிப்பார்கள். அதற்கு நாம பிரயாசப்பட வேண்டும். பதினோராவது காரியமாக திடமான விசுவாச வாழ்வு. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே இதை நம்ம கற்றுக்கொள்ள முடியும். திடமான விசுவாச வாழ்வு. விசுவாச வாழ்க்கையை ஜனங்கள் பயிற்சி செய்யணும். இதற்கு சபையானது நாம் உற்சாகப்படுத்தணும், ஊழியர்கள் உற்சாகப்படுத்தணும், சாட்சியாய் நம்ம வாழ்ந்தும் காண்பிக்கணும். அதே போல விசுவாச வாழ்க்கையை போதி போதிக்கவும் செய்யணும். அதாவது நன்றாய் கவனிங்க, விசுவாச வாழ்க்கையை நாம போதிக்கணும், அதே சமயத்துல நாம வாழ்ந்தும் காண்பிக்கணும். சோ திடமான விசுவாச வாழ்வு அநேகரை கர்த்தர் பக்கமாய் திருப்பும். விசுவாச வாழ்க்கையை பார்க்கிறவங்க தெரிந்து கொள்வார்கள், இவர்களை நடத்துவது கர்த்தர் என்று. ஏன்னா நம்முடைய விசுவாசத்தை கர்த்தர் மேல வைத்திருக்கும். ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தரை நம்பி நம்ம பிரயாசப்படுகிற அந்த வாழ்க்கையை கர்த்தர் கனம் பண்ணுகிறார்.
பனிரெண்டாவது காரியமாக உறுதியான தரிசனமும் செயல் திட்டமும் கொண்டிருக்க வேண்டும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்கள்ல எழுதப்பட்டு இதை நம்ம படித்து கற்றுக்கொள்ளலாம். தரிசனம் இருக்கணும், அந்த தரிசனத்தை நிறைவேற்ற செயல் திட்டம் இருக்கணும். அருமையான தேவ பிள்ளைகள், இந்த வருஷத்தினுடைய இறுதியில இந்த சத்தத்தை நீங்க கேட்கலாம், இந்த காணொலி நீங்க பார்க்கலாம். அருமையான தேவ ஊழியர்களை, நீங்க எந்த விதமான ஊழியம் செய்து கொண்டு, மேய்ப்பராகவோ அப்போஸ்தலராகவோ தீர்க்கதரிசியாகவோ அல்லது சுவிசேஷ ஊழியம் செய்கிறவராகவோ போதகராகவோ நீங்க எப்படி வேணா ஊழியம் செய்யலாம். சிறுவர் ஊழியத்தை செய்கிறவரா, வாடி வாலிபர் ஊழியத்தை செய்கிறவரா, அல்லது கைப்பிரதி ஊழியத்தை செய்கிறவரா, அல்லது படக்காட்சி ஊழியத்தை செய்கிறவரா, எப்படிப்பட்ட ஊழியத்தை நீங்க செய்கிறவரா இருந்தாலும் உங்களுக்கென்று ஒரு தரிசனம், கர்த்தரால் கொடுக்கப்பட்ட தரிசனம், உங்களுக்குரிய தரிசனம், அதாவது உங்களுக்கென்று கர்த்தர் கொடுத்த தரிசனமும் அந்த தரிசனத்தை நிறைவேற்ற தேவையான செயல் திட்டமும் வேண்டும். அநேகருக்கு தரிசனம் உண்டு, அநேகர் கர்த்தர் கொடுத்த தரிசனத்தை உடையவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் அதை நிறைவேற்ற சரியான செயல் திட்டம் இல்லை. ஒரு சரியான செயல் திட்டம் இருந்தா அந்த தரிசனம் நிறைவேறுவதை நம்முடைய கண்கள் காணும். சோ நல்ல தரிசனமும் அதை நிறைவேற்ற செயல் திட்டம். அந்த செயல் திட்டம் என்பது என்ன? இந்த தரிசனத்தை எப்படி நிறைவேற்ற போறோம், எந்தெந்த இடத்தை நிறைவேற்ற போறோம், எவ்வளவு காலகட்டத்தை நிறைவேற்ற போறோம், அதற்கு யாரெல்லாம் தேவைப்படுறாங்க, அதற்கு எவ்வளவு பணம் தேவைப்படுகிறது, அதற்கு எந்த விதமான உதவிகள் தேவைப்படும், அதற்கு முதலாவது நம்மை நாம் எப்படி ஆயத்தப்படுத்திக் கொள்ள போகிறோம், ஜெபத்துல, வேத வசனத்துல, துதி ஆராதனையில, பரிசுத்த வாழ்க்கையில் எப்படி ஆயத்தப்படுத்திக் கொள்ள போகிறோம், இதையெல்லாம் நாம தீர்மானம் பண்ணி எழுதி அதற்காய் ஜெபிக்க வேண்டும். பதிமூன்றாவது காரியமாக அழைப்பின் நோக்கத்தை அறிந்திருத்தல் திருச்சபை வளர்ச்சி அடைய உதவும். அப்போஸ்தலர் நடபடிகள் ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனத்துல இதை நம்ம தெரிந்து கொள்ளலாம். என்னை தேவன் அழைத்த அழைப்பு என்ன, உங்களை தேவன் அழைத்த அழைப்பு என்ன, இதுல நாம தெளிவாக இருக்க வேண்டும். மேய்ப்பராக அழைத்திருக்கிறாரா, சுவிசேஷகராக அழைத்திருக்கிறாரா, சபையில மூப்பராக அழைத்திருக்கிறாரா, அல்லது சிறுவர் ஊழியர் நடத்த அழைத்திருக்கிறார், எந்த நோக்கத்துக்காக அழைத்திருக்கிறார்? ஏதாவது, அதாவது நம்முடைய உடம்புல பார்த்தீங்கன்னா நம்முடைய சரீரத்துல தேவையில்லாத உறுப்புன்னு ஒண்ணுமே இல்லை. அதே போல எல்லா உறுப்புகளுக்கும் ஒரு செயல்பாடு, ஒரு பொறுப்பு இருக்கிறது இல்லையா? இந்த சரீரத்தை வைத்தே சபையை பாருங்க. அப்ப சபையில ஒவ்வொரு விசுவாசிக்கும் ஒரு பொறுப்பு இருக்கிறது, ஒவ்வொரு விசுவாசிக்கும் ஒரு அழைப்பு இருக்கிறது. அழைப்பை பெறாத, பொறுப்பு கொடுக்கப்படாத விசுவாசி என்பது யாருமே இல்லை. குறைந்தபட்சம் ஜெபிக்கிற பொறுப்பாவது அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அப்படியானா ஒவ்வொருவரும் தங்களுடைய அழைப்பை, ஏனென்றால் எல்லாரும் பிரசங்கியாராக அழைக்கப்படலை, எல்லாரும் மேய்ப்பராக, எல்லாரும் மூப்பராக அழைக்கப்படலை, எல்லாரும் சிறுவர் ஊழியம் செய்கிறவராக அழைக்கப்படலை, எல்லாரும் ஆராதனை நடத்துகிறவராக அழைக்கப்படலை. அதனால நம்முடைய அழைப்பை அறிந்து அந்த அழைப்பை நிறைவேற்ற பிரயாசப்படணும். அப்படி செய்யும் போது திருச்சபை வேகமாக வளர்ச்சி அடைவதை நம்ம காண முடியும்.
சோ பதினான்காவது காரியம், உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் இருப்பது திருச்சபை வளர்ச்சிக்கு மிக பெரிய பிரயோஜனமா இருக்கும். அப்போஸ்தலர் நடபடிகள் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் நாற்பதாவது வசனத்துல, ரோமருக்கு எழுதின நிருபத்திலும் இதை குறித்து நமக்கு ஆலோசனை எச்சரிப்பு கொடுக்கப்பட்டது. உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாது. அப்படியானா உலகத்தில் இருந்த நம்மைத்தான் கர்த்தர் தனக்கென்று வேறு பிரித்து வைத்திருக்கிறார். உலகத்துல வாழ்ந்து கொண்டிருந்தோம், உலகத்தான வாழ்ந்து கொண்டிருந்தோம், விருப்பம் போல வாழ்ந்து கொண்டிருந்தோம். கர்த்தர் நம்மை தேடி வந்து தம்முடைய கிருபையினால மீட்டெடுத்து தனக்காக வாழும். அதாவது நாம் யாருக்காக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம்? வேத வசனம் சொல்லுகிறது, இந்த ஜனங்களை எனக்கென்று ஏற்படுத்தினேன் என்று. அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் கர்த்தருக்காக வாழ, கர்த்தருடைய பிள்ளைகளாய் வாழ, விசுவாசிகளாய் வாழ தேவனால் அழைக்கப்பட்டிருக்கோம். உலகத்துக்கும் நமக்கு சம்பந்தம் இல்லை. நம்ம உலகத்துல இருக்கிறோம், ஆனால் உலகத்துக்கு உரியவர்கள் அல்ல. அதனால உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்க கூடாது. வேத வசனத்துல பவுல் சில இடங்கள்ல சொல்லி இருக்கிறார், யூதனுக்கு யூதனை போல, கிரேக்கனுக்கு கிரேக்கன். அதனுடைய சரியான அர்த்தத்தை சரியாக விளங்கிக் கொள்ளுங்க. உலகத்தாரை போல மாறி உலகத்தாரை ஆதாயப்படுத்த முடியாது. இயேசு கிறிஸ்து பாவிகள் மத்தியில இருந்தார், ஆனால் பரிசுத்தமாயிருந்தார். அதனால தான் அவர்கள் இயேசுவினிடத்துல வித்தியாசத்தை காண்பி காண்பி பார்க்க முடிந்தது. அருமையான தேவ பிள்ளைகளே, நாம உலகத்தில் இருந்தாலும் உலகத்துக்குரியவர்கள் அல்ல. நாம் தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள், மீட்டுக் கொள்ளப்பட்டவர்கள், அழைக்கப்பட்டவர்கள். தேவனால் பிரித்தெடுக்கப்பட்ட, ஏற்கனவே பிரித்தெடுக்கப்பட்டுட்டோங்க. கர்த்தருக்காக வாழணும். அதனால உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் இருந்தா அந்த வித்தியாசமான வாழ்க்கை நிச்சயமாய் திருச்சபை வளர்ச்சி பிரயோஜனமா இருக்கும். ஒரு சம்பவத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். முதன் முதலாக அந்தியோகியா என்கிற பட்டணத்துல சீஷர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் கொடுக்கப்பட்டது. அந்த பெயர் கொடுக்கப்பட்டது சபையின் மூலமா அல்ல, புறஜாதிகள் மூலமா, அதாவது ரட்சிக்கப்படாதவர்கள் மூலமா. அப்ப ரட்சிக்கப்படாதவர்கள் நம்மிடத்துல வித்தியாசத்தை பார்த்தால் தானே, விசுவாச வாழ்க்கைய, உத்தம வாழ்க்கைய, பரிசுத்த வாழ்க்கைய பார்த்தால் தானே அவர்கள் நாம் யார் என்பதையும் நம்முடைய தெய்வம் யார் என்பதையும் அறிந்து கொள்ள முடியும். நாம் இயேசுவின் சீஷர்கள் என்பதை அறிந்து கொள்ள முடியும். அதனால அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழாம பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்வோமானால் அது திருச்சபை வளர்ச்சிக்கு மிக அதிகமாக பிரயோஜனப்படும். கடைசியாக கடைசியா விவேகத்தோடு வேகமாக செயல்படுவது திருச்சபை வளர்ச்சிக்கு உதவும். அப்போஸ்தலர் நடபடிகள் எட்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலும் அப்போஸ்தலர் நடபடிகள் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலும் இதை பற்றி நம்ம தெரிந்து கொள்வோம். விவேகத்தோடு ஞானமாக எதை எப்பொழுது எப்படி யாருடன் சேர்ந்து செயல்படும். மறுபடியும் சொல்லுகிறேன், எதை செய்ய வேண்டும் நாம் அறிந்திருக்கணும், எப்படி செய்ய வேண்டும் என்று அறிந்திருக்கணும், எப்பொழுது செய்ய வேண்டும் என்று அறிந்திருக்கணும், அதை யாருடன் சேர்ந்து செயல் செய்ய வேண்டும் என்பதால் இந்த விவேகத்தை கர்த்தர் கொடுத்தார். இதை ஞானம் என்றும் சொல்லலாம். விவேகத்தை கர்த்தர் கொடுத்தார். நிதானமாய் செயல்படுகிற, கவனமாய் செயல்படுகிற, லக்கை நோக்கி செயல்படுகிற, டார்கெட் ஓரியன்டா செயல்படுகிற அந்த அந்த பக்குவத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்தார்.
அது ச-, திருச்சபை வளர்ச்சிக்கு மிக அதிகமாக செயல்படும். அது மாத்திரமல்ல, விவேகத்தோடு வேகமாக செயல்பட வேண்டும். ஏன் வேகமாக நம்ம செயல்படணும்? காரணம், நாட்கள் ரொம்ப கொஞ்சம். நாட்கள் பொல்லாதவைகளானபடியால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். நாட்கள் பொல்லாதவைகளானபடியால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். காலத்தை நம்ம வீணடிக்க முடியாது. கொடுக்கப்பட்ட நேரம் கொஞ்சம், அந்த நேரம் கொஞ்ச நேரத்துக்குள்ள கர்த்தருக்காக எதையாவது செய்து முடிக்க வேண்டும். கர்த்தருடைய ராஜ்யத்தை விரிவாக்க நாம் உலகத்தில் இருந்தோ நரகத்தை நோக்கி போய்க் கொண்டிருந்தோம், கர்த்தர் நம்மை மீட்டெடுத்து விட்டார். அதே போல மற்றவர்களை மீட்டெடுக்கணுமே. அதைத்தானே ஆண்டவர் சொன்னார், அறுப்பு மிகுதி வேலையாட்களோ கொஞ்சம் என்று, வயல் நிலங்கள் இப்பொழுதே விளைந்திருக்கிறது என்று உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருன்னு சொன்னாரே. அப்படின்னா ரட்சிக்கப்பட வேண்டியவர்கள் இன்னும் ஏராளமா இருக்கிறார்கள், கோடிக்கணக்கா இருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் ரட்சிப்புக்குள்ள கொண்டு வரணும்னா ரட்சிக்கப்பட்ட நாம் வேகமாக செயல், காலத்தை வீணடிக்காதீங்க. இனி வரப்போகிற ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நாளையும் நான் உறுதி மறுபடியும் சொல்லுகிறேன், ஏவப்பட்டு சொல்லுகிறேன், இனி வரப்போகிற ஒவ்வொரு நாளையும் பயன்படுத்துங்க. வாரத்துக்கு ஒரு முறை செய்த காரியம், மாதத்துக்கு ஒரு முறை கா-, செய்த காரியத்தெல்லாம் தினந்தோறும் செய்ய முயற்சி பண்ணுங்க. தினந்தோறும் யாருக்காவது சுவிசேஷம் அறிவிக்க முயற்சி பண்ணுங்க. மேலே சொல்லப்பட்ட காரியங்களை மனதில் வைத்து சபையாய் சேர்ந்து செயல்படுங்க. உங்கள் சபை பெருகும். அந்த சபையானது அநேக சபைகளை உருவாக்கும், அநேக கிளை சபைகளை உருவாக்கும். அநேக சபைகள் அநேகரை ஆதாயம் பண்ணும். அந்த கிளை சபைகளும் வளர்ந்து அந்த கிளை சபைகள் பல கிளை சபைகளை உருவாக்கும். ஒரு ஆலமரம் போல ஒரு பெரிய ஒரு, ஒரு ராஜ்யம், ஒரு பெரிய, அதாவது தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள ஒரு பெரிய கூட்டம் பிரவேசிக்க நாமும் செயல்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆமென்.